Hello friends, welcome to my channel. நாம் இப்போ பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா செம சூப்பரான ஐஸு. நம்ம கடையில் தான் நம்ம ஐஸ் வாங்குவோம், தெருவில் விற்றுட்டு வரோம். இது வந்து ரஸ்னா ஐஸு, சூப்பராக இருக்குது பாருங்கள். இது எப்படி செய்யலாங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். இந்த சம்மரில் வந்து இது ரொம்ப இதை செஞ்சு கொடுங்க. இது ரொம்ப ஈஸினா ரொம்ப ஈஸி. இது எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்திருக்கோம். அதில் வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கிறோம். ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கோம். இதில் வந்து நம்ம சர்க்கரை சேர்த்துக்கிறோம். பாருங்கள், சர்க்கரையெல்லாம் ஓரளவு நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ வந்து நான் இந்த பத்து ரூபா ரஸ்னா பேக்கெட் எடுத்திருக்கேன். இதுலேருந்து ஒரு அரை ஸ்பூன் மட்டும் சேர்த்துங்க. அதே போல் இதில் லிக்யூட் இருக்கும், அதுலேயும் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம இதை மாதிரி குல்ஃபி மோல்டு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நம்ம இந்த கலக்கி வச்சுருக்கிறத எடுத்து இதில் ஃபில் பண்ணிக்கலாம். இதை நம்ம ஃப்ரீசரில் வச்சிடலாம். ஒரு எட்டு மணி நேரம் வைக்கணும். அப்படி இல்லைன்னா ஓவர் நைட் வச்சுருங்க. பாருங்கள், நம்ம இதை ஓவர் நைட்டு ஃப்ரீசரில் வச்சுருந்தோம். இப்போ நம்ம வந்து இந்த ஐஸ் எடுக்கலாம். இது வந்து சாதாரண தண்ணி தான், நீங்கள் சுடு தண்ணி கூட வச்சுக்கலாம். இதில் வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் இப்படி வைங்க. பாருங்கள், நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சோம். இப்போ எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி பிளேட்டில் வச்சு காமிக்கிறேன். பாருங்கள், செம செம சூப்பரான நமக்கு ஐஸ் ரெடி ஆயிடுச்சு. இனி நம்ம கடையில் குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது வந்து ஒரு ரொம்ப ரொம்ப செலவெல்லாம் கிடையாது. இந்த ரசனா பேக்கெட் பத்து ரூபா தான். வாங்கி நம்ம ஓவர் நைட் வச்சா சூப்பரான ஐஸ் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இதை மாதிரி மேலே நல்ல நல்ல ரெசிபிக்கு மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் சிம்பிளையும் அழுத்துங்க. Thank you.